மூட நம்பிக்கைன்னா என்னென்னா, அறிவை நம்ம அலட்சியப்படுத்திட்டோம். அதாவது அறிவுங்கிறது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி அதை அலட்சியப்படுத்திட்டோம். எப்படி அலட்சியப்படுத்தணும்? உணவு மூலமாக. ஏன்னா எதை சாப்பிடணும், மனுஷங்க எதை சாப்பிடணுங்கிறதே ஒரு அறிவு தான். அதுதான் அறிவு. முதல் அறிவே எதுன்னா, மனுஷங்க எதை சாப்பிடணும், மனித உயிர்கள் எதை உண்ண வேண்டும், எதை உண்ணக்கூடாது என்பதுதான் முதல் அறிவு. அந்த அறிவை நம்ம அலட்சியப்படுத்திட்டோம், எல்லாத்தையும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அங்கே ஆரம்பித்தது மூட நம்பிக்கை. அப்போது முதல் அறிவே மூட நம்பிக்கையாக மாறிவிட்டது. உணவு தான் இந்த உடம்பு உருவாகிற காரணம், இந்த மூளை செயல்படுவதற்கு காரணம். நம்ம உணவு உண்பதால் தான் இந்த மூளையே செயல்படுது. அது ஒழுங்காக வேலை செய்யணும், அறிவு எல்லாம் பெறணும் அப்படின்னா உணவு தான். அப்போ அங்கேயே நம்ம வந்து நம்ம என்ன சாப்பிட்ணுங்கிறதே அலட்சியப்படுத்திட்டோம். உயிர்கள்னால் என்ன வேணாலும் சாப்பிட்லாம்னு நினச்சிக்கிட்டோம். அப்போ மாடு வந்து ஏன் புல்லை மட்டும் திங்குது? ஏன் அது வந்து ஒரு மாமிசத்தை சாப்பிடல மாடு? மாமிசத்தையோ ஏதோ உயிர், அதாவது மாமிசம் மீனை பிடிச்சி சாப்பிட்லாம், ஏன் புல்லை மட்டும் அது திங்குது? அதுக்கு தகுந்த மாதிரியே அதுக்கு அதோட பற்கள் இருக்குது, அந்த மாதிரி இருக்குல்ல. அப்போது மனுஷங்க, அப்போ மாடுல மாடோ ஆடோ அல்லது ஏன் சிறுத்தை புலி சிங்கம்லாம் ஏன் பழங்களை சாப்பிட்றதில்ல, காய்கறிகளை சாப்பிட்றதில்ல, ஏன் அது வந்து மாமிசத்தை சாப்பிடுது? அப்போ ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் இதுதான் உன் உணவு என ஒரு விதிமுறை இருக்கிறது. அந்த விதிமுறைப்படி அதன் உடல் அமைப்புகள் செயல்படுகிறது, அதன் பற்கள் அமைந்திருக்கிறது, அதன் உடல் அமைப்பு செயல்படுகிறது. இப்போ மாடு வந்து புல்லை திங்குது, அதை அரைச்சி சாப்பிடுது. அது அதோட தாடைகள் பக்கவாட்டில் அசையும். அதுவே சிறுத்தை சிங்கம் புலி அதோட தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. ஏன்னா ஒரு மாமிசத்தை நீங்கள் அரைச்சி சாப்பிட முடியாது. ஒரு மாமிசத்தை தான் சிங்கம் புலி சிறுத்தைகள் சாப்பிடும் அப்படின்னா அந்த மாமிசத்தை அந்த சிங்கம் புலி சிறுத்தைகள்லாம் வந்து அரைச்சி சாப்பிட முடியாது. மாமிசம் வலுவலுன்னு இருக்கும், அது ஒரு சதை, அது அதை நீங்கள் அரைக்க முடியாது. ஆனால் ஒரு மாடு வந்து புல்லை திங்குதுன்னா அந்த புல்லை அரைக்க முடியும். அதனால தான் அதோட பற்கள் அமைப்பு பாருங்கள், அதோட தாடை அமைப்பு எல்லாமே அந்த உடல் செயல்படுகிற விதமே வேறு மாதிரி இருக்குது. ஒரு விதிமுறைப்படி தான் அது வாழ்ந்து கொண்டு இருக்கிறது, அது உணவு உண்டு கொண்டு இருக்கிறது. அதற்கு முரணாக உட்கொள்ளும்போது அதன் உடல் அமைப்பே வந்து முரணாக செயல்படும். அந்த மாதிரி மனுஷங்க வந்து ஏன் மூட நம்பிக்கை ஏற்பட்டது அப்படின்னா, அறிவை அலட்சியப்படுத்துறது தான். அறிவு எனக்கு தேவையில்லை, அறிவெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க அப்படின்னு சொல்லி அதை அலட்சியப்படுத்துனாங்க பாருங்கள், அங்கே தான் மூட நம்பிக்கை உருவாச்சு. அந்த அலட்சியத்திற்கு பேர் தான் மூட நம்பிக்கை. அப்போ எங்கே அந்த அலட்சியம் முதலில் ஆரம்பமாகியது என்றால், மனித உயிர்கள் அவர்கள் உண்ணுகிற உணவில் அனைத்து உணவுகளையும் உண்ண ஆசைப்பட்டார்கள். அவர்களுக்கென ஒரு உணவு இருக்கிறது. அந்த உணவு என்னன்னு தெரியாமல் அறியாமையின் காரணமாக எது தனது உணவு என்பதை தெரிந்து கொள்வதற்காக தவறுகளை செய்ய ஆரம்பித்தார்கள். அங்கே தான் வந்து மூடநம்பிக்கை உருவானது. அதில் இல்லை என்ன எல்லா உணவையும் சாப்பிட்லாம் அப்படின்னு நினச்சி அவங்க சாப்பிட்டதுனால பசி, அதாவது பசியை தாங்க முடியாமல் கூட பசி கொடுமை, சில நேரங்களில் பசி கொடுமை ஏற்படும் பொழுது மனுஷங்க வந்து மாமிசத்தை சாப்பிட்ருக்கலாம், மீனை சுட்டு சாப்பிட்ருக்கலாம், வயிற்று பசியை போக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இப்போ நாய்கள்லாம் பார்த்திங்கன்னா அது கழிவுகளை, அதாவது மலக்கழிவுகளை கூட அது சாப்பிடும். எப்படி சாப்பிடுது, அப்படி ஏன் சாப்பிடுதுன்னா அந்த உணவு கிடைக்காத போது தான் அது அப்படி சாப்பிடுது. தனக்கு தேவையான உணவு என்பது கிடைக்காத போது உயிர் வாழ வேண்டுமே என்கிற அந்த நெருக்கடி நிர்பந்தத்தில் அது போன்ற கழிவுகளை உண்ண வேண்டிய கட்டாயத்திற்கு அது உள்ளாகிறது. அதுபோல் தான் மனுஷங்களும் உயிர் வாழ வேணும், அவனுக்கு உயிர் வாழணும் அப்படிங்கிற அந்த நெருக்கடியை ஒரு சில நேரங்களில் உணரும் பொழுது மாமிசத்தை உண்ணுகிற அந்த பழக்கத்திற்கு தன்னை ஆட்படுத்தி கொண்டிருப்பார்கள். மாமிசம், மீன், எப்படியாவது உயிர் வாழணும், உணவு கிடைக்காத ஒரு சூழ்நிலையில் எங்கேயாவது உணவு கிடைக்காம மாட்டியிருந்திருப்பாங்க. அந்த நேரத்தில் உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து மாமிசத்தையும் மீனையும் உண்பதற்கு உண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். அது மாதிரி தானிய உணவும் அப்படி தான். ஒரு உயிர் வாழ்வதற்காக, உயிர் வாழ்ந்தால் போதும், அறிவு என்பது தேவையில்லை, அதான் சாப்பிட்லன்னா செத்து போயிடும் அப்படிங்கிற சூழ்நிலை என்றைக்காவது ஒரு நாள் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் போது அவங்க எதையாவது தின்று தான் உயிர் பிழைக்க பார்ப்பாங்க. அந்த ஒரு மனநிலை அடிப்படையாக கொண்ட ஒரு உணவு தான் ஒரு மாமிசம், மீன், தானிய உணவு. அதில் அப்படி ஒரு சூழ்நிலையில் நீ என்ன வேணாலும் சாப்பிடு, நீ இப்போ உயிர் வாழணும், நீ வந்து ரொம்ப உனக்கு உணவே கிடையாது, நீ சாக போகிற தருவாயில் இருக்க, அந்த நேரத்தில் உனக்கு வந்து உன்கிட்ட வந்து இப்போ வந்து மீன் தான் இருக்குது அப்படின்னா நீ மீன் சாப்பிடு, இல்லை மாமிசம் இருக்குது அப்படின்னா மாமிசம் சாப்பிடு. அதன் பிறகு நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையை உருவாக்கி எப்போவுமே அந்த ஒரு சூழ்நிலை உருவாகாமல் பார்த்துக்கணும். பார்த்துக்கிட்டு அதுக்கு வந்து நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணும், அதுக்கு விவசாயம் பண்ணணும். எப்போவுமே அப்படி ஒரு சூழ்நிலை உருவாகாமல் பார்த்துக்கணுன்னா அதான் வழி. நாடோடித்தனமாக ஊர் ஊராக சுற்றி தெரிஞ்சால் போகிற இடத்துல எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிப்பாங்க. மாட்டிக்கிட்டு அப்போ தான் வந்து உயிர் வாழ வேண்டிய உணவு இல்லாமல் உயிர் போகக்கூடிய நிலமையில் எதையாவது தின்று உயிர் பொழைக்கணும் அப்படிங்கும்போது மாமிசமோ எதையோ சாப்பிட்டு, அதை உண்ணக்கூடாத உணவுகளை சாப்பிட்டு உயிர் பிழைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால தான் நிலையாக ஒரு இடத்துல வசிக்கணுங்கிறது. அந்த உணவு மனித உணவுன்னா அது காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. அப்போது இந்த உணவை நீ அலட்சியப்படுத்திட்டு எல்லாத்தையும் சாப்பிடும்போது தான் எல்லா உணவையும் சாப்பிடலாம், சாப்பிட்டுட்டு வாழ்ந்துடலாம், உயிர் வாழ்ந்துடலாம். ஆனால் வந்து ஆரோக்கியமாக வாழ முடியாது, அறிவோடு வாழ முடியாது. அந்த அப்படி நினச்ச போது தான் இவங்களுக்கு மூட நம்பிக்கை வந்தது. அந்த உணவை அலட்சியப்படுத்திய பொழுது தான் உணவை வந்து உணவு முறையை அலட்சியப்படுத்துறது. அப்போ தான் அதுதான் முதல் மூட நம்பிக்கை, அறிவை அலட்சியப்படுத்துவது. இதுதான் மனித உணவு அப்படிங்கிறது ஒரு அறிவு, இதைத்தான் அவங்க சாப்பிட்ணும் அப்படிங்கிறது ஒரு அறிவு, அடிப்படை அறிவு. அந்த அறிவை அலட்சியப்படுத்துனாங்க பார்த்தீங்களா, அங்கே தான் மூட நம்பிக்கை ஆரம்பமாச்சு. அதன் பிறகு உனக்கு மூளை வேலை செய்யலை, அப்புறம் உனக்கு என்னன்னே தெரியாது, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி தான். அதுக்கப்புறம் நீ வந்து செய்கிறது அத்தனையும் மூட நம்பிக்கையாக தான் இருக்கும். உணவில் வந்து நீ உணவில் நீ காட்டுகிற அந்த முதல் அலட்சியம்தான் அதன் பிறகு வாழ்நாள் முழுவதும் தொடர்கிறது. தொடர்ந்து மூட நம்பிக்கையாக மனித உயிர்களை துரத்தி துரத்தி அடிச்சுது, துரத்தி துரத்தி வேட்டையாடிச்சு. அந்த உணவு அலட்சியம், உணவை நீ அலட்சியப்படுத்த பற்றியா, அந்த திமிருக்கு உனக்கு கிடைச்ச அடி தான் இது. அது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா? அந்த அறிவுங்கிறது ஒரு கடவுள், அதான் கடவுள்ன்றது. அறிவு கடவுள். கடவுள்னா என்ன? அறிவு, அறிவு தான் கடவுள். பார்த்தீங்களா? அப்போ அறிவு தான் கடவுள். எவ்வளோ அற்புதமான வார்த்தை பாருங்கள். கடவுள்னா என்னன்னு நீ வந்து கல்லையும் மண்ணையும் வணங்கிட்டு கிடக்குறல்ல. ஆனால் வந்து கடவுள்னா என்ன தெரியுமா? அந்த அறிவு தான் கடவுள். உணவு எதை நாம் உண்ண வேண்டும் என்கிற அந்த அறிவு தான் கடவுள். மனித உயிர்கள் உண்ண வேண்டிய உணவுகள் எது என்கிற அறிவு தான் கடவுள், என்கிற தகவல் தான், என்கிற செய்தி, என்கிற அதை சார்ந்த கருத்து தான் கடவுள். மனித உயிர்கள் உண்ண வேண்டிய உணவுகள் எதெல்லாம், இதை உண்ணலாம், இதை உண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த பிரித்தறிகிற அந்த அறிவு தான் கடவுள். அந்த அந்த கடவுளை நீ வேண்டான்னு சொன்ன பற்றியா, அதனால தான் நீ இந்த கல்லையும் மண்ணையும் நீ கும்பிட்டுட்டு கிடக்கிற, பொம்மைகளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற. அந்த உணவில் நீ செய்த அந்த அலட்சியம் இருக்குல்ல, உணவு இதைத்தான் உண்ண வேண்டும், இதைத்தான் இதை உண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த அறிவை நீ அலட்சியப்படுத்தினால்தான் அந்த அலட்சியத்திற்கு உனக்கு கிடைச்ச தண்டனை தான் இந்த நோய்கள், இந்த குற்றங்கள், இந்த விபத்துகள், இந்த இயந்திர அறிவியல் உலகம். அந்த தண்டனை நீ அதை அலட்சியப்படுத்தினால உனக்கு கிடைச்ச அடி தான் இது. செம்ம அடி வாங்கின நீ, போதும் போதும் அளவுக்கு எந்திக்க முடியாத அளவுக்கு அடி வாங்கின. மூட நம்பிக்கை என்பது உனக்கு கிடைச்ச அடி, நோய்கள் என்பது உனக்கு கிடைச்ச அடி, உன் பேராசைக்கு கிடைச்ச அடி, எல்லாத்தையும் தின்றலான்னு நினச்ச பத்தியா, அதுக்கு கிடைச்ச அடி கொஞ்சம் நெஞ்ச அடி கிடையாது. அப்படி ஒரு அடி உனக்கு அப்படி தேர்த்தி தேர்த்தி அடி வாங்கின நீ. மனுஷங்களை, மனித உயிர்கள் அவ்வளோ அடி வாங்கினானு.
அந்த அடி வாழ்நாள் இந்த மனித பயணம் முழுவதும் மறக்கவே மாட்டாங்க. இது இனிமே வந்து அதை மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ அடி வாங்கிட்டாங்க. அந்த அடி எல்லாம் மூளையில் பதிவாயிருக்கு. ஒரு உணவை நீ அலட்சியப்படுத்தினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு நீ இந்த உலகம்தான். இப்போ மனித உயிர்கள் இதுவரையில் மனித உயிர்கள் பட்ட அந்த அவஸ்தை தான் உனக்கு பதிலாக கிடைக்கும். இந்த பேக்கரி உணவெல்லாம் சாப்பிட்றது எல்லாம் அலட்சியம், அலட்சிய உணவுகள் இதெல்லாம். பேக்கரி உணவுகள், அப்புறம் வந்து பரோட்டா, பிரியாணி, லெக் பீஸு, இது எல்லாமே அலட்சியம். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, நூடுல்ஸு, இடியாப்பம், ஐஸ்கிரீமு எல்லாம் அலட்சியம். அறிவே அலட்சியம், அறிவு அலட்சிய உணவுகள் இதெல்லாம். உனது அறிவை அலட்சியப்படுத்தியதால் உருவான உணவுகள் இது. அந்த மாதிரி பஜ்ஜி, பப்ஸு, பேக்கரி, கேக்கு, பால், மீன், முட்டை, இது எல்லாம் அலட்சியம். அறிவை அலட்சியப்படுத்தியதால். அது மாதிரி தாய்ப்பால் மட்டும்தான் குடிக்கணும், 6 வயசுக்குள்ளே மட்டும்தான் குடிக்கணும், அது தாய்கிட்டேருந்து மட்டும்தான் குடிக்கணும். தாய்கிட்டேருந்து 6 வயசுக்கு மேலே கூட நீ குடிக்காது. இதுதான் வந்து பால் மனித உணவுக்கான அந்த தாய்ப்பால் தான் அது மனித உணவு, அதற்கான விதிமுறை தான் இது. அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு இன்றைக்கி மனுஷங்க சாப்பிட்டுட்டு இருக்க அத்தனையும் அலட்சிய உணவுகள். அறிவை நீ அலட்சியப்படுத்துகிற அப்படிங்கிற அந்த அறிவை அலட்சியப்படுத்தினால அந்த திமிருத்தனத்துக்கு நீ இப்போ சாப்பிட்டுட்டு இருக்க உணவு எல்லாமே அறிவை அலட்சியப்படுத்துவதால் உருவான உணவுகள். அது இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, பப்ஸு, பரோட்டா, நூடுல்ஸு, கரப்பாம்பூச்சி, தேள் அப்படின்னு சொல்லி சைனாக்காரன்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கான் பாருங்க. எல்லாம் அலட்சியம். அந்த அலட்சியத்தின் காரணமாக தான் மூட நம்பிக்கை. எங்கே போகிறோன்னு தெரில, மனுஷங்க எங்கே போகிறோன்னு தெரில, எங்கேருந்து வந்தாங்க, அவங்களுடைய நோக்கம் என்ன, மனித இனத்தை பற்றின வரலாறு எதுவும் தெரில. இந்த அலட்சியத்தின் காரணமாக தான் நமக்கு மூட நம்பிக்கைகள்லாம் ஏற்பட்டுச்சு. அதனால் ஒரு உலகத்தையே உருவாக்கி இயந்திர அறிவியல் உலகத்தெல்லாம் உருவாக்கி வச்சுருக்காங்க. இன்னும் இவ்வளோ கஷ்டப்பட்டு உருவாக்குற உலகம் இது இன்னும் 17 வருஷத்தில் காணாமல் போகுது, அப்படியே செயலிழந்து போகுது. அதான் தவறான பாதையில் போகிறாங்க. நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சோமே, இதனால் நமக்கு என்ன பயன் அப்படி, இப்போ இவ்வளோ இதை வந்து அப்படியே அனாதையாக விடுறதுக்காகவே இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு கேள்வி எழுதில்ல, அது இதுக்காகவா நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம், 2040 இந்த இயந்திர அறிவியலும் செயலிழக்குது அப்படின்னா செயலிழக்குது, அதுக்கப்புறம் இதை வந்து நீ மீட்கவே முடியாது அப்படின்னா இதுக்காகவா மனுஷங்க இவ்வளோ கஷ்டப்பட்டாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதில்ல, இதுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு நம்ம தவறான அது காரணம் என்னென்னா நம்ம அறிவை அலட்சியப்படுத்திட்டோம். நீ அறிவை வந்து அலட்சியப்படுத்தாமல் அறிவுபூர்வமாக நீ வாழ்ந்திருந்தால் நம்ம இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இப்படி ஒரு உலகத்தை உருவாக்க வேண்டிய அவசியமே இல்லை. எந்தெந்தைக்கும் நிரந்தரமான ஒரு வாழ்க்கை முறைக்கு பொருத்தமான ஒரு உலகை உருவாக்கி ஒரு மாற்றம் இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டு சில சில மாற்றங்களை மட்டும் செய்து கொண்டு அப்படியே வாழ்க்கையை தொடர்ந்து போயிட்டு இருந்திருக்கலாம்.
நம்ம வந்து இதுக்கு எவ்வளோ உயிர்களை நம்ம பலி கொடுத்துருக்கோம், எவ்வளோ உயிர்கள், கோடிக்கணக்கான பல கோடிக்கணக்கான மனித உயிர்களை நம்ம வந்து பலி கொடுத்து தான் நம்ம கடந்து வந்திருக்கோம். அதனால் இதை எப்படி நம்ம வந்து ஒரு அனுபவம், இதெல்லாம் அனுபவம்னு, இந்த அனுபவம் யாருக்காக பயன்பட போகுது? இறந்து போனவர்களுடைய, இறந்து போனாங்கல்ல, அந்த அனுபவம் உனக்கு அவங்களுக்கு எப்படி பயனாகும்? உனக்கு வேணால் பயனாக இருக்கலாம், அல்லது இன்னும் வர சந்ததியினருக்கு பயனாக இருக்கலாம். ஆனால் அந்த இறந்து போனவங்களுக்கு அது எப்படி பயன் தரும் என்பதை நாம் புரிந்து சிந்திக்க வேண்டும்.